அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ kolumichaisatham பற்றி பார்க்க போகிறோங்க. தேவையான பொருட்கள்ங்க: வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு பற்கள் அரிஞ்சது, வெங்காயம் 20 வெங்காயம் போல் அரிஞ்சது, கொழுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கலாங்க. சாதத்தை உதுத்து வச்சுக்கலாங்க. இப்போது தாளிச்சிக்கலாங்க. கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை வரமிளகாய் போட்டுக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. 2 கிளறு கிளறி பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், மஞ்சள் பொடி சிறிதளவுங்க. கொழுமிச்சை ரசம் சேர்த்துக்கலாங்க. 2 பழம் புழிஞ்சு வச்சுருந்தாங்க. 1.5 பழத்தளவுக்கு சாறு சேர்த்தாச்சுங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. கொதிச்சிருச்சுங்க. சாதத்தை போட்டு கிளறிக்கலாங்க. சாதம் ரெடிங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க.